அடியாள் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
சரி.
நம்ம ஆட்டோக்காரர் இருக்காரு.
ஆ
சிவகாமிபுரத்து வில்லுன்னா நம்ம வில்லு தான்.
சரி,
சரி.
ரெண்டு வில்லு வச்சு நடத்துறோம்னு யாரு சொன்னா நீங்க தயவு செஞ்சு நம்பாதீங்க.
சிறப்பு.
சிவகாமிபுரம் பாப்பா தங்கச்சி வில்ல பார்க்கணுமா, என்கிட்ட அட்ரஸ் இருக்கு, வாங்குங்க, நம்ம வில்லு வந்து படிச்சு தரும்.
ஆமா,
நம்ம யூடியூப் சேனல்ல போய் தென்காசி தென்றல் அடிங்க.
நான் தென்காசி தென்றல்
ஓ தென்காசி தென்றல்.
ஆமா,
தென்காசி தென்றல் நடிச்சா டகார்னு வந்துடும் நம்ம வில்லு.
ஆ
ஆமா
நம்ம அக்கா செல் நம்பர் இருக்கா, நேரே போன் அடிச்சு கேட்டுக்கலாம்.
சரி,
கேட்டுக்கலாம், நீங்க தான் வருவீங்களா
பிறகு அங்கே போய் நின்றுக்கிட்டு அவிய வந்து சொன்னாவே இவிய வந்து சொன்னாவேன்னு தப்பா நினைச்சிடாதீங்க.
நினைக்காதங்க. அதனால ஓப்பனா சொல்லியிருந்தோம்.
ஆ சரி.
சிவகாமிபுரத்து வில்லுன்னு சொல்லி சில பேர் வாங்குவாங்க. அது ஆனா நம்ம வில்லா பாப்பா தங்கச்சா நம்ம வில்லு தான் வேணும்னா நம்ம பேரை சொல்லி கேளுங்க.
ஆ சரி.
அப்போது மற்ற இது சொன்னா நம்பாதீங்க, அத்தனை பொய்.
என்னம்மா? ஆ
அப்போ வல்லாரக்க சொன்னா மந்திரியாரே,
என்ன ஐயா?
என்னய்யா?
மகாராஜா வரின்னு கேட்டு போனேன்னு அடிக்க வந்தாங்க.
சரி, ஆமா, சரி.
சரிப்பா எங்க போயிருவாங்க, நாளைக்கு எங்க ஊருக்கு தண்ணி வேணும், குடிக்க தண்ணி வசதி இல்லை வேணும், எங்களுக்கு தொட்டி வேணும்.
என்ன தண்ணிமா? சரி, ஆமா,
ஓ தொட்டியா குளம் வேணுமா?
தொட்டி தொட்டி ஊர் தொட்டி கட்டி கொடுப்பாங்கல்ல, சாத்தான்குளம், சாத்தான்குளம் ஏரியாவில் பார்த்துருக்கோம் இல்லையா.
ஓ தொட்டி. நம்மங்க வெள்ளை மடத்துல. ஆ சரி.
அடுத்து எங்களுக்கு பஸ்ஸு வேணும்,
ரோடு வேணுமாங்க?
எங்களுக்கு ஃப்ரீ பஸ் வேணும்.
எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு வேணும்னு கேட்பாங்க.
ஃப்ரீ பஸ்ஸை மட்டும் மட்டும் பேசாதங்க.
எதற்காகம்மா?
ஏன்னா ஃப்ரீ பஸ்ஸில் போதே கூட்டம்.
சரி
எப்பா கால் வைக்க இடம் இல்லைம்மா.
டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் வர கோபத்தை பார்த்தீங்கன்னா
அவர் எங்க கேட்காரு நம்ம டிக்கெட்டு இந்த ஊருங்கம்னே என்ன அப்படி.
பாப்போம், அதெல்லாம் நிக்காது.
ஆ
ஏமா நீங்க முத்தீஸ்நேர்ல இருந்து கல்லீர் பால் பாக்கெட் வாங்க போறியா வாசியில?
உங்க அநியாயம் தான்,
ஏவையா எங்கள்
பாவம் அந்த கண்டக்டர் காலைல கஞ்சி குடிக்காம வந்து என்ன பாடுபட்டு கிடக்காரு.
ஏன் எங்களுக்கு நேரம் போகணும்ல ஐயா.
அதுக்கு அந்த கண்டக்டர் என்னம்மா செய்வார்? ஐயோ பாவம் மனுஷன்.
உங்க அநியாயம் பெரிய அநியாயமா இருக்குங்க இன்னைக்கு பஸ்ல.
கண்ட்ராக்டர் யாருன்னு கேட்கணும்.
யாரும்மா உங்க கண்டக்டர்?
அண்ணா பையன் யாருங்க அவன்? அது எங்க ஆத்துக்காரர் தாங்க கண்ட்ராக்டு.
சரி,
ஏன்னா எங்க புல்லட்ல தான் நாங்க போறோம்.
ஆமா,
ஆ
ஆமா, உங்க வீட்டுக்கிட்ட அன்னைக்கு ஒரு சண்டை ஒண்ணு கேள்விப்பட்டனம்மா.
அது என்ன சண்டையா?
ஏம்மா சோத்துல உப்பு போடலன்னு உங்க வீட்டுக்காரர் கேட்டாக்க அடிச்சு விட்டாருன்னு ரோட்ல என்ன எழுதிடலாம்ல.
ஓ அது அங்க வரைக்கும் நீஸ் வந்துட்டா?
ஏம்மா பிள்ளையார் கோயிலுக்கிட்ட என்ன சத்தம்? ஏ சண்டால பாவி, என்ன அடி என்ன கொல்லுன்னு சொல்லி கத்துனமானு சத்தம் கேட்டுதம்மா.
ஆ குனிஞ்சு முதுவ தந்திருப்பாரு அடிக்கிறதுக்கு.
இல்ல
அந்த மேல வீட்டுக்காரி சொல்லுதா, இவனை இப்படியே விட்டுறக்கூடாது, ஸ்டேஷன்ல கூட்டு போய் சட்டியோட உட்கார.
ஆ சரி. இது நல்ல ஐடியா.
யோ அடிச்சது இல்ல அவரா இல்ல இந்த அம்மாவான்னு கேளுங்க ஐயா.
இந்த அம்மா பேசினதுக்கு தான் அந்த சத்தம். அவர் ஐயோ பாவம் அப்பா மனுஷன் அழுதுகிட்டு இருக்காரு வீட்டுல இருந்து.
அதான் கேட்டேன்.
அவரா பாய் மனுஷன். அட பாய் வேளா என்னய்யா நம்புதா மாதிரி கதை சொல்லுங்க ஐயா.
அப்போ வல்லரக்க சொல்றா,
சரி.
என்னம்மா
மந்திரியாரே
என்ன ஐயா?
என்னய்யா?
வருவாங்க, நாளைக்கு வரட்டும், எங்க ஊருக்கு தண்ணி வேணும் வெண்ணி வேணும்னு கேட்பாங்கல்ல.
ஆ
ஆமா, வீடு ஒரு பெரிய வீடு வேணும் சின்ன வீடு வேணும்னு கேட்பாங்கல்ல.
பெரிய வீடு கொடுப்பேன், பெரிய வீட்டுக்குள்ள துணிஞ்சு போலாம், அதை அவன் சொந்த வீடு இனிசியல் வீடு.
ஆமா. சரி. ஆமா.
அவன் சின்ன வீடு கேட்காம பாரு, அவனை வளைய வச்சு அவனை குத்துவேன் பாரு.
அவனே ஹெல்மெட்டை மாட்டிட்டு போவான்.
ஏன்னா நீங்க சின்ன வீடுனா எப்படி நினைக்க, சமையல் ரூம்பு கிச்சனை தான் சின்ன வீடுங்காங்க.
அதான் கேட்டேன். ஏம்மா அதுக்குள்ள போக முடியாதுல்லம்மா, ஆட்கள் பக்கத்து வீட்டு ஆள் பார்த்துக்கிடுவாங்க, எதிர்த்த வீட்டுக்காரையும் பார்த்துக்கிடுவான், என்னெல்லாம் பேசுவான், அதுக்காகத்தான்
அது ஏன்னா ஆ
எம்மா அது முன்வழியில போனா நீங்க பாப்பிய,
அது வேண்டாங்க. ஆ
சரி.
நாங்க பின்னாடி வந்துட்டோம்னா எங்க போய் பாப்பிய?
அது எப்படி நீசு போயிரியா?
அப்படிலாம் போவாதுமா.
ஆமா
பக்கத்துல அரச மரம் நிக்க, ஆலமரம் நிக்க, தூரி ஜோடி பூந்தொல்ல போயிடலாம்.
ஏ இனிமே யாரு பார்த்தா என்ன ஐயா?
ஆமா.
ஆ
ஆமா.
அப்போது
ஏன்னா அங்கே பிள்ளையர்கள்கிட்ட அரச மரம் நிற்கி, ஆலமரம் நிற்கி, வேப்ப மரம் இருக்கு, தென்னை மரம் நிற்கி, பனை மரம் நிற்கி.
எல்லாம் இருக்கு. ஆமா. இன்னைக்கு பிறகு என்ன
ஆ
ஏம்மா இப்போ இன்னைக்கு ஒரு போஸ்ட் ஒன்று படித்தேன்.
எப்படி
என்ன என்ன படிச்சிய?
இனிஷியலு பிஓ இல்லை ராவோ இல்லை கேயம். அவிய வில்லிசைக்கு இனிஷியல் கேன்னு போட்டிருக்காவ, புதுசாக ஒன்று உள்ள வந்திருக்கு.
அப்படியே அப்பா அப்பாவா அவ ஹஸ்பண்ட் பேரு
ஏ நம்ம இல்ல, நம்ம டீச்சரு ஆசிரியர்,
அப்படியா? அப்படி எந்த ஆசிரியரு?
அந்த ஊர் ஆசிரியர், பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆசிரியர்.
அப்படியா? சொல்லுமா, விவரமா சொல்லுமா. யாரு?
ஏ பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆசிரியர்மா, பைக்கில் அவர் தானே ஏத்திட்டு போறாரு.
ஓ, பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடு. ஓ, பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆசிரியர்.
ஆமா.
ஆ
அப்ப அவர் பேர் கணேசனோ?
கே
கணேசன் இல்லம்மா, குமார்.
அப்படியா? கே வருதுலாமா?
அதான் குமார்.
கே வருதுமா, ஒன்று ராணா வரணும், இல்லைன்னா பானா வரணும்.
கேன்னா கண்ணன் வரும், இல்லைன்னா கணேசனாலும் கே வரும்.
ஆ
ஏம்மா குமாருக்கும் கேதான்.
அப்படியா?
ஆமா, அதான் சொல்லித்தாரேன் உங்களுக்கு, கேளுங்க.
ஏன்னா நீங்கள் டீச்சர், அதில் உங்களுக்கு இனிஷியல் தெரியும்.
சரி.
நாங்கள் மழைக்கே ஸ்கூல் பக்கம் ஒதுங்கினா கிடையாது.
எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா.
எங்களுக்கு என்ன தெரியும்?
எங்கிட்ட கேட்டால் என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஏதோ ஏதோ எங்களுக்கு நாவில சரஸ்வதி குடியிருந்து 45 வருஷமா இப்படி படி,
ஆ
சரி.
உனக்கு இதான் தொழில்னு வச்சிருக்கா.
ஆமா.
சரி.
சென்ற இடங்களெல்லாம் பேரையும் புகழையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறா.
சரி.
ஆ
தெற்கே கன்னியாகுமரியில இருந்து வடக்கே காஷ்மீரத்து வரையில போக விட்டாலும் பாம்பே, டெல்லி,
சரி.
ஆ
சென்னை, கோயம்புத்தூர் வரை,
சிறப்பு.
சரி.
மேற்கே திருவனந்தபுரம், ராணி கோணி, கிழக்கே தூத்துக்குடி,
ஆமா.
ராணியை மட்டும் சொல்லுங்க, கோணியை சொல்லாதுங்க. ஏன்னா கோணி சொன்னாலே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதீங்க, கிழக்கே தூத்துக்குடி, ராமேஸ்வரம், சாயல்புரம், அடுத்து தெற்கே கன்னியாகுமரி.
ஆ ஆ சரி.
சென்ற இடங்களெல்லாம் நமக்கு பேரையும் புகழையும் கொடுத்து கொண்டு இருக்கிறது நம்ம அருள், நம்மளால இல்லை.
ஆமையா.
ஏதோ இந்த ஓடைமரிச்சான் மாநகரத்திலே ஊருக்கு கிழுபுறமாக அமர்ந்திருக்கிறாரே என் கள்ளுண்ட பெருமாள், பாட சுவாமி சிவன் இணைந்த பெருமாள், இந்த பரிவார தேவதைகளுடைய அருளாலே நடந்து கொண்டிருக்கிறது.
சரி. ஆ ஆமையா. ஆமாம்மா.
நம்ம கையில எல்லாம் இருக்கு, அவர் இருந்து ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்கார்,
அவர் ஆட்டுதார், நம்ம ஆடிக்கொண்டு இருக்கிறோம்.
சுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அப்போது வல்லரக்கன் சொல்லுகிறான், மந்திரி
ஆனால் இதை பார்க்கும்போது அங்கே எங்க ஒரு நாட்டாம பாத்துறாம,
எதுக்கு ஐயா?
உங்க ஊர் நாட்டாம அவர் ஐயோ பாவம்மா.
எங்க வீட்டு நாட்டாம, எங்க ஊர் நாட்டாம, எங்க வீட்டு நாட்டாம
உங்க வீட்டு நாட்டாம தான் ஐயோ பாவம்.
அவர் பார்க்க மாட்டாரு,
அவரெல்லாம் அவற்றை வாய் கொடுத்து தப்பிக்க முடியுமா ஐயா?
அவர்கிட்ட பட்டன் செல்லுதா இருக்கு.
அப்போது வல்லரக்கன் சொல்கிறான், மந்திரியாரே, இங்கே இப்படி இருக்க 56 தேசத்தரசர்கள்லாம் பார்த்தாங்க.
என்னய்யா? ஆமாம்மா. சரி.
நம்ம பஞ்சத்தை தான் தாழுவதா, இல்ல கொடிய வல்லரக்கனுடைய ஆட்சியைத்தான் தாழ முடியுமா?
ஆமையா?
முடியாதம்மா, முடியாது.
முடியாதம்மா, முடியாது.
இவனை நம்மளை அடித்து துரத்தினால் என்ன?
சரி.
என்ன செய்ய வேண்டும்?
அடித்து துரைத்தினால் என்ன?
அடித்து துரத்தினால் என்ன?
என்ற 56 தேசத்தரசர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே கூடினாரே கோடி ஜனா கூட்டம் பெரும் கூட்டமாக கூடினாரே.
ஒன்று சேர்ந்து
கோடி சனா கூட்டம் பெரும் கூட்டமாக
கூடினாரே கோடி சனம் கூட்டமரோ கூட்டமாக.
ஏ தண்ணி நல்ல குடத்தை சுற்றி தவளை வந்து சூழ்ந்தது போல், எண்ணெய் நல்ல
தண்ணி நல்ல குடத்தை சுத்தி தவளை வந்து சூழ்ந்ததவோ,
நல்ல குடத்தை சுத்தி தவளை வந்து சூழ்வதை போல்.
எண்ணெய் நல்ல குடத்தை சுற்றி எறும்பு வந்து சூழ்ந்தது போல், எண்ணெய்
எண்ணெய்
என்னை நல்ல குடத்தை
நல்ல
நல்ல குடத்தை சுத்தி எறும்பு வந்து சூழ்வதை
சுத்தி எறும்பு வந்து சூழ்ந்ததவோ,
அந்த வல்லரக்கல் அரண்மனைக்கு
ஏ
அரண்மனைக்கு
அங்கே வருகிறாரே மக்கள் எல்லாம்.
அரண்மனைக்கு
வல்லரக்கே அரண்மனைக்கு
ஏ அரண்மனைக்கு
வருகிறாரே மக்கள் எல்லாம்.
மக்கள் எல்லாம். அவனை 56 தேசத்தை சிற்றரசர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வல்லரக்கனை அடித்து துரத்தினால் என்ன என்ற அலை கடலென திரண்டு நாவல் என்ற தீவுக்கு வருகின்றார்.
சரி. ஆமா, நாவல் என்ற தீவுக்கு வருகிறார்கள்.
நாவல் என்ற தீவிலே கூட்டம் என்றால் கூட்டம் சரியான கூட்டம்.
ஆமா, கைலாச வாசலா இருக்கிறது நாவல் என்ற தீவு.
45 வருஷ சர்வீஸ்ல இங்க மாதிரி கூட்டத்தை எங்கேயும் பார்த்திருக்கோமா?
நாங்க எங்கேயுமே பார்க்கல.
ஏ பார்த்ததில்லம்மா, பார்த்ததில்லை.
ஏம்மா கூட்டத்தை நினைக்க கூடாது.
சரி,
நமக்கு இங்க படிக்க எவ்வளவு ஆர்வமா இருக்கு.
எவ்வளவு அழகா இருக்கு.
ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆ
ஒவ்வொரு ஆட்களும் 1000 ஆளுக்கு சமம்.
ஆமா,
ஏம்மா எங்க தாத்தா இருக்காரு அந்த ஓரத்துல.
ஆ
எங்க தாத்தாக்கு 105 வயசு ஆகுது.
அவர் இந்நகர தந்தை.
அவர் அழகா உட்கார்ந்து கதை கேட்க நம்ம 10 நாளைக்கு படிச்சுக்கிட்டே இருக்கோம்.
சரி,
படிச்சாலும் போர் அடிக்காது.
நம்ம தாத்தா முதல்ல யூடியூப்ல எடுங்க.
அவர் வயசுக்கு நாங்களும் இருக்கணும் ஐயா.
கண்டிப்பா இருக்கணும், யூடியூப்ல எடுங்க.
தாத்தா கைனால சால்வை போட்டு
வாக்கு தந்தாச்சு நல்லா.
ஆ ஓ,
கண்டிப்பா யூடியூப்ல போட்டுருவோம்.
கும்பிடுங்கம்மா, நல்லா வாக்கு தந்துட்டாரு.
தாத்தாவை யூடியூப்ல எடுங்க ஐயா.
வாக்கு கொடுத்தாச்சு நமக்கு. நீங்களே இந்த மாதிரி நல்லா தீர்க்காசியா இருப்பீங்கன்ட்டு எங்களுக்கும் எல்லா செல்வங்களும் தந்துகிட்டு இருக்கிறீர் ஐயா.
ஆ, அவர் வாக்கு கொடுக்கட்டும் ஐயா, அதே மாதிரி கட்டு.
இன்னும் செல்வத்தை தர வேண்டும்,
சரி.
சிறப்பு.
நோயில்லாத வாழ்க்கையை தர வேண்டும்.
ஆமா,
ஆ,
அப்போது வல்லரக்கன் சொல்லுகிறார்.
சரி. என்னம்மா சொல்லுகிறான்?
வல்லரக்கனுடைய அரண்மனை சுற்றி சரியான கூட்டம், கம்பு கனியை கொண்டு வச்சுக்கிட்டு நிக்காங்க.
ஆமா, சரி.
வல்லரக்கன் கேட்டாங்க, என்னை பெற்றவளே என் தாயே பிரமகன்னி, நம்முடைய அரண்மனை சுற்றி ஒரே கூட்டமாக தெரியுது, என்னமா காரணம்னு கேட்டான்.
என்னம்மா? சரி.
மகனே வல்லரக்கா, நீயோ நம்முடைய நாட்டிலே வரிகள் போட்டு கொடுமையாக ஆட்சி பரிவாரணம் செய்து வருவதினால் 56 தேசத்தரசர்கள் உன்னை அடித்து துரத்த வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள் மகனே.
என்ன ஐயா செய்த காரணத்தினால்? ஆமா, நான் எங்கம்மா போக வேண்டும்?
நான் என்னம்மா செய்ய வேண்டும்? அப்படியே இறங்கி அங்க நிக்க ஓடிருங்கம்மா.
நான் ஓடிடுவேன் பார்த்துக்கங்க.
நாங்க கயிறு போட்டு கட்டியிருக்கோம் தெரியுமா?
அந்த கோயிலுக்கு தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஓ, அந்த கோயில் தான் வாங்கியிருக்கோமோ?
இனி நம்முடைய அரண்மனையிலே நீ ஒரு கணமும் இருக்க வேண்டாம்.
வேற எங்கம்மா
சரி.
நீ எங்க இருக்க கூடாங்காதே
போக வேண்டும்? கூடாங்காதே,
என் மகனே வல்லேரே
எங்க இருக்க கூடாங்காதே,
எங்க இருக்க கூடங்காதே
என் மகனே வல்லரக்காயே
ஏ அத்தோவானே கனகத்தில் ஆதிசனைத்தான் வேண்டியல்லோ. ஏ என் மகனே வல்லரக்காயே நீ கிரியதவோ செய்ய வேணும். ஏ ஆதி பகவானைத்தான் வேண்டியல்லோ. மகனே பாரதவோ செய்ய வேணும். ஏ அப்படியே தவமதுதான் செய்தாயானால் நீ செய்தாயானா உனக்கு வரவதுதான் கிடக்கும் ஐயா.
செய்த யானா செய்த யானா அம்மாயே.
ஆ ஏ தவமதுதான் நீ செய்தாயானா வரமதுதான்.
தவமதோதா செய்தாயானா வரமதோதா கிடைக்கும் என்றாரே.
தாயான பரமகனி சொல்லுகிறார், எப்பாய மகனே வல்லரக்கா, இனி நம்முடைய அரண்மனையிலே ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது.
என்னம்மா சொல்லுகிறாள்? என்னம்மா? வேற எங்கம்மா போக வேண்டும்?
முயர் கையிலேங்கிரி பர்வதத்திலே வீற்றிருக்கின்ற இந்த கையிலை நாதன் கரக்கண்ட ஈசனை வேண்டி நீயோ தவங்கள் செய்ய வேண்டும்.
சரி, வேண்டிக் கொண்டு சிவதவங்கள் செய்ய வேண்டும்.
வருந்தினால் வராதது ஒன்றுமல்ல.
சரி, வராதது ஒன்றுமல்ல.
வருந்தினால் முயற்
வரந்துனோடனே எங்க காப்பி வந்துட்டு.
சரி, ஏ காப்பி அப்படி அங்கோடிலாப்பா போயிட்டு.
வரும்.
ஏ வரியா?
சரி,
முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்.
சரி
விடாமுயற்சி வெற்றிக்கு உறுதுணை உறுதுணை.
ஆண்டவனை மனதிலே நினைத்து அனுதினமும் பூஜை செய்கின்ற பக்த கோடி பெருமக்களுக்கு
அந்த பரந்தாமன் ஒரு நாளும் இல்லை என்று சொன்னதில்லை ஐயனே.
சரி
இல்லை என்று சொல்வதில்லை ஐயனே.
ஆமா,
இல்லை என்று சொல்லாதவன் உலகத்துல யாரு? தாத்தா. தாத்தா ஐயா, பூக்காரத்து நாளைக்கு தலைக்கு பூ கொண்டு 4 பேருக்கு பூ யாரு? என்ன ஒரு ஊர்ல இப்படி பூ இல்லாம 4 கட்டி பூ இல்லாம பொம்பளை வில்லு படிக்கும். முயர் கையிலேங்கிரி பர்வதத்திலே வீற்றிருக்கின்ற
சரி,
சரி
ஆண்டவராகிய சிவபெருமாளை வேண்டி
வேண்டிக் கொண்டு,
வேண்டிக் கொண்டு
சிவதவங்கள் செய்தால் உனக்கு வேண்டிய வரமெல்லாம் விருப்பமுடன் கிடைக்கும் அப்பா.
ஆமா, அந்த அரணாரை வேண்டிக் கொண்டு நீயோ அருதவசு செய்தால் வேண்டிய வரங்கள் விருப்பமுடன் கிடைக்கும் அப்பா.
வருந்தினால் வராதது ஒன்றுமல்ல.
சரி.
எத்தனை வாட்டிமா வருந்துவது?
ஏன்?